அன்பார்ந்த கல்லூரி நாள் விழாவை தலைமை வகித்து சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற கல்லூரியின் தாளாளர் மற்றும் செயலாளர் பொறியாளர் பைஜு நிஷத் பால் அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் ஏ இ துலீப் டேனியல்ஸ் அவர்களே, கல்லூரியின் முதல்வர் முனைவர் டி ஹென்றி ராஜா அவர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற முனைவர் எம்பி ஜெயசேகர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேராசிரிய பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்றி முப்பத்தி ஓராவது ஆண்டை கொண்டாடுகிற வரலாற்று சிறப்பு வாய்ந்த கல்லூரியில் கல்லூரி நாள் விழாவிலே பங்கேற்று உங்களிடையே உரையாற்றுவதற்கான இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட கல்லூரி நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. மாணவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் எனக்கு கொள்ளை பிரியம். எங்கே எந்த கல்லூரியில் அழைத்தாலும் உடனடியாக நான் அதற்கு இசைவு தந்துவது தந்துவிடுவது வழக்கம். அண்மையிலே கூட நான் மாநில கல்லூரியிலே உரையாற்றினேன். சென்னை கிறித்தவ கல்லூரியில் பலமுறை பேசியிருக்கிறேன். லயோலா கல்லூரி மாணவர்களிடையே அடிக்கடி பேசுகிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். அந்த வரிசையில் இன்றைக்கு நூற்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிற வரலாற்று சிறப்பு வாய்ந்த நமது கல்லூரியில் கல்லூரி நாள் விழாவிலே பங்கேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவ செல்வங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய தாளாளர் அவர்கள் என்னை ஏன் இந்த நிகழ்வுக்கு அழைத்தோம் என்பது குறித்து உரையாற்றினார்.
நண்பர் சுந்தர் அவர்களையும் இங்கே நினைவுபடுத்தினார். நண்பர் சுந்தர் அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் ஒரு தொழிலதிபர், எல்லோருக்கும் இணக்கமான நட்பை பேணக்கூடியவர். இந்த கல்லூரியில் Thirumavalavan பேச வேண்டும் என்ற விருப்பத்தை நிர்வாகம் சொன்னதும் என்னை இந்த நிகழ்வுக்கு உடனடியாக உறுதி செய்தவர் தொழிலதிபர் சுந்தர். இந்த கல்லூரி எப்படி தொடங்கியது, எப்படி இயங்கியது, எப்படி இயங்கி வருகிறது, எப்படி அது வெற்றிகரமாக நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை கல்லூரி முதல்வர் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் இங்கே மிக விரிவாக பதிவு செய்தார். தாளாளரும் அதை பற்றி சுருக்கமாக பதிவு செய்தார். இங்கே ஒரு பள்ளிக்கூடமாக உருவாகி இன்றைக்கு ஒரு கல்லூரியாக பரிணமித்திருக்கிறது. பள்ளியாக உருவான காலத்திலிருந்து கணக்கெடுத்துக் கொண்டால் இருநூறு ஆண்டுகளை தொடுகிறது. அப்போது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலப்பரப்பு நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு பிறகுதான் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டோடு இணைந்தது, மதராஸ் மாகாணத்தோடு இணைந்தது, அந்த நிலப்பரப்போடு இணைந்தது. கேரளாவில் இருக்கிற கலாச்சாரமும் தமிழகத்தில் இருக்கிற கலாச்சாரமும் இணைந்து பிணைந்து இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிலப்பரப்பாகத்தான் கன்னியாகுமரி மாவட்டத்தை, நாகர்கோவில் கோவில் பகுதியை நாம் பார்க்கிறோம். இதற்கென்று சிறப்பான ஒரு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. நேசமணி அவர்களின் பெயரிலும் இங்கே கல்லூரி இருப்பதை தாளாளர் குறிப்பிட்டார். இந்த மாவட்டம் தமிழ்நாடோடு இணைய வேண்டும் என்பதற்காக போராடியவர் நேசமணி அவர்கள். ஆங்கிலேயர்கள் இந்த மண்ணில் ஆட்சி புரிந்த காலத்தில் நமக்கு கல்வியை தருவதற்கு பெருமுனைப்பு எடுத்துக்கொண்டார்கள். சுகாதாரத்தை, மருத்துவத்தை வழங்குவதற்கான அடிப்படை பணிகளை மேற்கொண்டார்கள். பொதுவாக ஆங்கிலேயர் நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டார்கள், ஆதிக்கம் செலுத்தினார்கள்.
அவர்கள் அந்நியர்கள் என்கிற சிலபஸ் போன்றவற்றால் பல்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்கள் உலகம் முழுக்க இருக்க குரானை போல மதம் சார்ந்தவர்கள் மொழியாக்கம் செய்யவில்லை. பைபிள் போல குரானை போல திருக்குறள் ஒரு மதம் சார்ந்த புனித நூலாக இல்லை. ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளிலும் திருக்குறள் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கான ஸ்டஃப், கருத்து, மனித குலத்தை வழிநடத்தக்கூடிய சிந்தனைகள், வாழ்வியல் நெறிகள் திருக்குறளில் இருக்கிறது என்றால் அந்த திருக்குறளை படைத்த திருவள்ளுவன் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தான்? அப்போது பல்கலைக்கழகங்கள் இருந்தனவா? ஆனாலும் அன்றைக்கு அவன் படித்திருக்க முடிந்தது. திருவள்ளுவன் காலத்தில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருக்குறளை படிக்க படைக்க முடிந்தது என்றால், திருவள்ளுவனுக்கு முன்பே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தமிழ்ச் சமூகம் கல்வியில் சிறந்த சமூகமாக இருந்திருக்கிறது. அப்படி இல்லை என்றால் திடுமென சுயம்புவாக ஒரு ஞானி தோன்றிவிட முடியாது. அப்படி தோன்றிவிட முடியாது. அந்த சமூகம் நீண்ட நெடிய கல்வி பெற்ற சமூகமாக இருந்தால் மட்டும்தான் திருவள்ளுவன், ஔவையார், தொல்காப்பியன், கபிலர் போன்ற சிந்தனையாளர்கள், தத்துவ ஞானிகள் உலக பொதுமறையை வழங்கக்கூடிய திருக்குறள் போன்ற நூல்களை வழங்க முடியும். அருமை தோழர்களே, இன்றைக்கும் நாம் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு அந்த நூலை அவர்கள் திருவள்ளுவர் படைத்திருக்கிறார் என்பதற்கு அவர் பெற்ற கல்விதான் கல்வி. திருவள்ளுவர் என்கிற பிள்ளை தானாக பிறந்துவிட முடியாது. பிறந்த பிறகுதான் பிறந்த பிறகுதான் அந்த முனைப்பு தான், அந்த முயற்சி தான், அந்த தேடல் தான், அந்த வேட்கை தான், அந்த வெறி தான். நம்மிடத்தில் ஒவ்வொருவருக்கும் அந்த முனைப்பு தேவை. நான் மாணவர்களிடையே பேசுகிற போதெல்லாம் ஒன்றை சொல்லுவேன், உங்களிடையேயும் சொல்ல விரும்புகிறேன். உங்களிலிருந்து பேராசிரியர்கள் உருவாகலாம், உருவாக வேண்டும். உங்களிலிருந்து கவிஞர்கள் உருவாகலாம், உருவாக வேண்டும். உங்களிலிருந்து நீதிபதிகள் உருவாகலாம், உருவாக வேண்டும். உங்களிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் உருவாகலாம், உருவாக வேண்டும். உங்களிலிருந்து விஞ்ஞானிகள் உருவாகலாம், உருவாக வேண்டும். ஆனால் நான் எதிர்பார்க்கிறேன், உங்களிலிருந்து நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும்.
ஆளுமை என்பது how to deal the issues, how to பாகுபாடு, டிஸ்கிரிமினேஷன் என்பது பாகுபாடு. டிஸ்கிரிமினேஷன் கூடாது என்பதுதான் புத்தரின் போதனை. டிஸ்கிரிமினேஷன் கூடாது என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் போராட்டம். டிஸ்கிரிமினேஷன் கூடாது என்பதுதான் ஐயா வைகுண்டர் சாமித்தோப்பிலே தோன்றிய ஐயா வைகுண்டரின் போராட்டம். டிஸ்கிரிமினேஷன் கூடாது என்பதுதான் நாராயணகுருவின் போராட்டம். டிஸ்கிரிமினேஷன் கூடாது என்பதுதான் தந்தை பெரியாரின் போராட்டம். டிஸ்கிரிமினேஷன் கூடாது என்பதுதான் மாமேதை கார்ல் மார்க்சின் போராட்டம். மார்க்ஸ் உலகத்தை இரு பார்த்தார். ஆக அனைவரின் நோக்கமும் டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிரான போராட்டம். டார்கெட் எது என்றால் equality among the people, gender equality. Equality என்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்கிறது. உலகம் முழுவதும் இன்றைக்கு மக்கள் பேசக்கூடிய ஒரே உரையாடல் சமத்துவம் தொடர்பானதுதான். No discrimination at all among the people in the name of gender, in the name of caste, in the name of religion. கூடாது. அதிலே நான் இணைந்து கொண்டேன். நானும் ஒருவனாக டிஸ்கிரிமினேஷனை எதிர்த்து போராட வேண்டும் என்பதுதான். ஆகவே இந்த புரிதல் எல்லாம் நமக்கு எங்கிருந்து கிடைக்கும்? கல்வியின் மூலம்தான் கிடைக்கும். அருமை தோழர்களே, மாணவ செல்வங்களே, உங்களிலிருந்து எத்தனை ஆளுமை மிக்க பேராசிரியர்களாக, நீதிபதிகளாக, விஞ்ஞானிகளாக, படைப்பாளர்களாக உருவானாலும் உங்கள் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஆளுமை என்பதுதான் தலைமை பண்பு, leadership character. You will become a leader not for politics, for your welfare, for your family. You should lead your family with the leadership. You respect your spouse, your wife, your husband. You respect others' feeling and aspirations. அதுதான் டெமோக்ரஸி. டெமோக்ரஸிங்கிறது வெறும் எண்ணிக்கையில பெரும்பான்மை வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்லுவதல்ல டெமோக்ரஸி. தேர்தலில் பங்கேற்பதல்ல டெமோக்ரஸி. வாக்களிப்பது மட்டுமல்ல டெமோக்ரஸி. டெமோக்ரஸி என்பது ஒவ்வொரு மனிதனையும் மதிக்கிற உணர்வு, அவன் கருத்துக்களை சொல்ல அனுமதிக்கிற அந்த பண்பு, அதுதான் டெமோக்ரஸி.
டெமோக்ரஸி இல்லாமல் நோ லிபர்டி, டெமோக்ரஸி இல்லாமல் நோ ஈக்குவாலிட்டி, டெமோக்ரஸி இல்லாமல் நோ ஃப்ரெட்டர்னிட்டி. நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் சொல்லுகிற முக்கியமான basic structure of the constitution, justice, liberty, equality and fraternity. These four terms are the basic structure of the constitution. இந்த நாலு இல்லைன்னா டெமோக்ரஸி கிடையாது. எந்த இடத்துல நீதி இல்லையோ அங்கு சமூக ஜனநாயகம் இருக்காது. எங்கே லிபர்ட்டி சுதந்திரம் இல்லையோ அங்கு ஜனநாயகம் இருக்காது. எங்கே சமத்துவம் இல்லையோ அங்கு ஜனநாயகம் இருக்காது. சகோதரத்துவம், நான் அடிக்கடி என்னை பார்த்து கேள்வி கேட்பவர்களுக்கு சொல்லுகிற பதில் இதுதான். நீங்க கிறிஸ்தவ மதத்தை விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க அல்லது இஸ்லாத்தை விமர்சிக்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் அப்படி? கிறிஸ்தவத்திலும் இஸ்லாத்திலும் சகோதரத்துவம் இருக்கிறது, கட்டி தழுவிக்கொள்ளுகிற பண்பு இருக்கிறது. யாரோ ஒருவன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் கிடந்தால் கூட ஒரு கிறிஸ்தவ பெண்மணி பைபிள் எடுத்துட்டு போய் அவன் தலபாட்டில் உட்கார்ந்துட்டு, கர்த்தரே கர்த்தரே இந்த பெண்ணை சீர்க்கம் காப்பாற்று, இவர் உடல்நலம் உடனடியாக நன்றாக ஆக வேண்டும், வீடு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய, ஜெபம் செய்யக்கூடிய பண்பாட்டை பைபிள் அவருக்கு தருகிறது. அதுதான் சகோதரத்துவம்.